சரிம்மா பார்வதி, சீக்கிரம் போய் நாமளும் மண்டபத்துக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். என்னம்மா இவ்வளோ நேரம் சின்ன பொண்ணு வீட்லேயே வேலை சரியா போச்சு.
ஆமாங்க்கா, நானும் போய் ரெடி ஆயிட்டு பசங்களெல்லாம் கூட்டு வந்துடுறேன். அந்த என் ப- மருமகளும் மகனும் வந்துட்டு போ, அவனையும் வர சொல்லிடுறேன். நல்லா கிராண்டா செய்யறாங்கல்லக்கா வளகாப்பு.
ஆமாம்மா, ஒரே பொண்ணு இல்லைம்மா சின்ன பொண்ணு, அவங்களுக்கு பசங்க இல்லை, வேற பொண்ணு இல்லை, ஒருத்தி தானே.
கவிதாக்கா, நான் ஒன்று சொல்றேன்னு நினைச்சு தப்பா நினைச்சிட்டு போறீங்க, சரியா?
நான் எதுக்குமா தப்பா நினைக்க போறேன், சொல்லு.
ஆமா ஆமா, எனக்கும் டவுட்டு தான்.
என்ன டவுட் அப்படி உங்க ரெண்டு பேர்த்துக்கும்?
என் கவிதாக்கா, ஜோசப்பு கல்யாணம் பண்ணிட்டு தலை தீபாவளிக்கு போகும்போது ஒரு துணி கூட எடுத்து கொடுக்க முடியாத வக்கத்தவங்களா இருந்தாங்க. இப்ப எப்படி அப்படி ஜம் ஜம்மு ஜம் ஜம்முன்னு வளகாப்பு இந்த கிராண்டா பண்றாங்க? காலனில யாரும் இது வரைக்கும் இந்த மாதிரி வளகாப்பே செய்யாத மாதிரி செய்யறாங்களே, அதான் எப்படி அவங்களுக்கு பணம் வந்துச்சுன்னு கேட்க. ஆமாக்கா, எனக்கு இது ரொம்ப நாளா சந்தேகமா தான் இருந்துச்சு. எங்க இருந்து ஒரே காலம் இவ்வளவு பணக்காரானாங்க, எப்படி வந்துச்சு இவங்க கிட்ட பணம்?
தெரியுமாடி நீங்களா இப்படிதான் பேசுவீங்க.
அது ஒண்ணு இல்ல பாட்டி, எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அதுக்கு தான் பேசிட்டு இருந்தோம். அதுக்கு எதுக்கு பாட்டி இப்படி சொல்றீங்க?
நல்லா பொழைச்சாலும் ஐயோ பொழைச்சிட்டானே பொழைச்சிட்டானேன்னு கல் எடுத்து நெஞ்சு குதிக்கிறீங்க. ஐயோ பொழைக்காத ஏதாவது ஒன்று, இவன் பொழைச்சு பொழைப்புக்கு இதெல்லாம் தேவை தான், பொழைக்க தெரியாதவன்னு சொல்லி திட்டுறீங்க. எப்படி தாண்டி உங்ககிட்ட ஓரியாடுறது?
அது ஒண்ணு இல்ல பாட்டி அம்மா, திடீர்னு இப்படி ஆனதுனால தான் ஒரு சந்தேகத்துல தான் கேட்டேன். அது ஒரு தப்பா?
அவன் போய் வெளிநாட்டில் போய் ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ மனசு நொந்து எத்தனை நாள் சாப்பிடாதெல்லாம் இருந்து எவ்வளோ தூரம் பாடுபட்டு வந்திருக்கிறாங்க தெரியுமாடி அவங்க. என்ன பாட்டியம்மா சொல்கிறீங்க? இங்கேருந்து ஒருத்தன் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்கே போய் வெளிநாட்டில் கூப்பிட்டு போய் நில்லுங்க வந்துடுறேன் பத்தே நிமிஷத்துலன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டு இருக்கிறான்.
ஆ, அப்புறம்
அப்புறம் என்ன அப்புறம் அவங்களாம் இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு சொல்லி இப்போ அவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காலெல்லாம் வலிச்சிருக்குது. இங்கே உக்காரது அங்கே உக்காரது. அதுக்கப்புறம் அதுதான் வெளிநாடாச்சே, ஒரு நேரத்துக்கு மேலே ஒரு நேரம் அங்கே இருக்க முடியல அவங்களால. அதுக்கப்புறம் திங்கிறதுக்கும் எதுவும் இல்லாத, படுக்கிறதுக்கும் இடம் இல்லாத, உக்காரத்துக்கும் ஒரு நிலம் இல்லாத, அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ திரும்பி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா பத்து நாள் சாப்பாடு தண்ணி இல்லாத குளிக்காதே திரும்பி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யாரோ அங்கே ஒருத்தர் தமிழ்காரர் தெரிஞ்சவங்க கூப்பிட்டு போய் அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், ஏதாவது ஒரு வேலை மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி பண்ணி இப்படி பண்ணி எங்கேயோ ஒரு தெரிஞ்ச தவளை ரெண்டு பேருக்கும் வேலை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாசமாக மொத்தம் அங்கே வேலை செய்கிற தவளையே தங்கியிருக்கிறாங்க பாவம். அதுக்கப்புறம் அந்த பில்டிங் ஓனர் பார்த்துட்டு வாங்க உங்களுக்கு நாங்கள் எங்கள் வீட்லேயே ஒரு ஓரமாக உங்களுக்கு எங்கள் வீட்லேயே ஒரு இடம் கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டு போய் பாவம் அவங்கள தங்க வச்சு அந்த ஓனர் தான் அவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்களா. அவங்களுக்கு பசங்க குழந்தைங்க எதுவுமே இல்லையா. இல்லாதனால இது மாதிரி சின்ன பொண்ணு மாசமாக இருக்கிறான்னு சொன்னதுனால அவங்க பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் போய் ஜம்முன்னு செலவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி பணம் பூரா அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொன்னாங்களாம் சின்ன பொண்ணு அவங்க அப்பா, என்னால் இந்த பணத்தை கொடுக்க முடியும், நீ கொடுக்கவே கொடுக்காத, நீங்கள் வச்சுக்கோங்க, வளகாப்புக்கு நான் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இப்போ தெரியுதா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்கன்ட்டு? ஆமாம் பாட்டி, எனக்கு இப்போ சொன்ன முன்னாடி தான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. நாங்கள் தான் பாட்டி அவசரப்பட்டு பேசிட்டோம்.
இல்லக்கா, நீங்க அவசரப்பட்டு பேசல, நாங்க தான்க்கா அவசரப்பட்டு பேசிட்டோம்.
மன்னிச்சிருங்க பாட்டி, இதுக்கு மேல அவங்கள தப்பாவே பேச மாட்டேன் பாட்டி.
ஃபஸ்ட்டு சொல்கிறத நல்லா தெரிஞ்சுக்காங்க. ஒருத்தரை பற்றி என்ன ஏதுன்னு தெரியாத அவங்கள தப்பாக பேசுகிற வேலையை மட்டும் வச்சுக்காதீங்க. அவங்களுக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கும். அவங்களாலையும் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியாது. நம்ம வெளி தோற்றத்தை வச்சு அவங்கள வந்து நம்ம தப்பாகவே பேசக்கூடாது. அவங்க மனசுல எவ்வளோ கஷ்டம் இருக்குமோ தெரியுமா?
ஆமா பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் பாட்டி?
வளகாப்பு சொல்ல வந்தான்ல சின்ன பொண்ணு அவங்க அப்பா, அப்பதான் அதெல்லாம் சொல்லிட்டு அழுந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் தான் சொன்னேன், விடுங்க இதெல்லாம் எதுக்கு பெருசு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டாலும் என் மகக்கிட்ட மட்டும் சொல்லாதீங்க பாட்டியம்மா அப்படின்னாரு. திருப்பி சொல்கிறேன்டி, ஏதாவது சின்ன பொண்ணு காதில் ஓதிட்டு போறீங்க சரியா? நான் கிளம்புறேன். சரிம்மா, நானும் போயிட்டு வரேன்.
என்ன பார்வதி அக்கா, வத்தி வச்சிருவோமா? வத்தி வச்சுட்டா சரி.